அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பத்தாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நல்ல பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் அவர் தனது சப்தம பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தின் மீது செலுத்துகிறாருங்க. சுகஸ்தானம் வலுவுறுவதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொதுவாக சுக்கிரன் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடத்தில் அமரும் போது பல சிரமம் இருக்கும். அதே போன்று மூன்று ஆறு பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் எதிர்பாராத சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மற்ற இடங்கள்ல நல்ல மாறுதலை பெறுவதற்கான யோகம் உண்டு. அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் தான் சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவை நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். சுக்கிரனின் அருள் இல்லை என்றால் வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் கிடைப்பது அரிதான ஒன்றுதான் என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. தசாபுத்திகளும் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிச்சயமாக புதிதாக வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த விஷயங்களை அதிரடியாக செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மனநிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் குரு உட்பட மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார். குரு சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மிக சிறப்பாக பூர்த்தியாகும். குடும்ப ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் உண்டுங்க. குடும்ப வருமானத்தை விட செலவு அதிகமாக இருந்த சூழலில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உருவாகிறது. வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நினைப்பதை விட மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கர்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் முழுவதுமே நல்ல மாறுதலை வலுவாக அடித்தளமிடுவார். ஏனென்றால் அதற்கு பிறகு லாபத்தில் நுழைவாருங்க. எனவே இனி வரக்கூடிய அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு அபரிவிதமான மிகப்பெரிய அளவுல வியக்கத்தக்க வகையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். இதுவரை சந்தித்து வரக்கூடிய குடும்ப ரீதியான பல சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. நினைத்ததை விட குடும்பத்தில் பல்வேறு வகையில குடும்ப முன்னேற்றம் சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த தருணத்துல உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அலுவலகம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த சாதகமற்ற போக்குகள் அனைத்துமே மறைந்து தங்களுக்கு சாதகமாக பல விஷயங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சூழல் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய பல அதிரடியான முடிவுகள் மிக பெரிய அளவில் உத்தியோகம் சார்ந்த நன்மைகளை மிக சிறப்பாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை விட புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் புதிதாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். நிதி சார்ந்த விஷயங்களில் சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் விலகுங்க. நியாயமற்ற போட்டிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான யோகத்தை வலுவாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பல வகையில தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான வியக்கத்தக்க வகையில சில நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. அதிலும் குறிப்பாக ஒன்றிய மற்றும் மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் வலுவாக பெறுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மூலமாக பல அடுக்கடுக்காக நல்ல திட்டங்களை செயல்படுத்தலாம். இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். அதே போன்று தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் நல்ல வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகுங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லிவிடலாம். ஒரு வாய்ப்பிற்கு பிறகு ஒவ்வொரு வாய்ப்பாக உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை அனைத்தையும் பயன்படுத்த இயலாத ஒரு சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு தவிர மற்றபடி குறைவு என்று சொல்லக்கூடிய வகையில் பஞ்சமே இல்லாத வகையில் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் பல அபரிவிதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பல்வேறு விஷயங்கள்ல ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது ஆர்வமில்லாமல் செயல்படக்கூடிய பணிகள்ல கூட உங்களுடைய திறமையை கண்டறிந்து அவற்றை மென்மேலும் வளப்படுத்துவதோடு மெருகேற்றி அவற்றின் மூலமாக வருமானத்தை அதிகமாக உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணியில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி இரட்டிப்பு மடங்கு வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் தடை இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் மற்றும் நவீன விவசாய இயந்திரங்கள் போன்றவை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த விதமான பணியிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன், குரு ஆகிய இரு கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயம் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.